அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1029. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 98. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு முறை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரவேலர்களுக்கிடையே உரையாற்ற நின்றார்கள். அப்போது மக்களில் பேரறிஞர் யார் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. மக்களிலேயே பேரறிஞர் யார் என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாமே பேரறிஞன் என்று அவர்கள் பதில் கூறிவிட்டார்கள். அவர்கள் இது பற்றிய ஞானம் அல்லாஹுக்கே உரியது, அல்லாஹ் அலம், அல்லாஹ் முழுமையாக அறிந்தவன் என்று கூறாததால் அல்லாஹ் அவர்களை கண்டித்து, இரண்டு கடல்கள் சங்கமமாகும் இடத்தில் என் அடியார்கள் ஒருவர் இருக்கிறார், அவர்தாம் உம்மை விட பேரறிஞர் என்று அவர்களுக்கு செய்தி அறிவித்தான். அதற்கு மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் இறைவனே, அவரை நான் சந்திக்க என்ன வழி என்று கேட்டார்கள். ஒரு கூடை ஒன்றில் மீனை சுமந்து பயணம் செல்வீராக, அம்மீனை எங்கே தொலைத்து விடுகிறீரோ அங்கேதான் அவர் இருப்பார் என்று அவர்களிடம் கூறப்பட்டது. உடனே தன்னுடைய பணியாள் யூசப் இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய பெயருடைய ஒரு பணியாளுடன் மீனை கூடையில் சுமந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள். இது பற்றி குர்ஆனிலே 18வது அத்தியாயம் 60வது வசனத்திலே மூசா கூறியதை அல்லாஹ் கூறுகிறார். وَإِذْ قَالَ مُوسَى لِفَتَاهُ لَا أَبْرَحُ حَتَّى أَبْلُغَ مَجْمَعَ الْبَحْرَيْنِ أَوْ أَمْضِيَ حُقُبًا. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பணியாளிடம் கூறுகின்றார்கள், இரு கடல்களும் சேரும் இடத்தை அடையும் வரை நீங்காது நடப்பேன், தொடர்ச்சியாக நடப்பேன், அல்லது வருடக்கணக்கில் நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று கூறியதை இறை தூதரை நீர் நினைவுபடுத்துவீராக. فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا. அவர்கள் இருவரும் அவ்விரண்டு கடல்களுக்கும் இடையே ஒன்று சேரும் இடத்தை, அவ்விரண்டு கடல்களும் ஒன்று சேரும் இடத்தை அடைந்தபோது அவ்விருவருடைய மீனை அவ்விருவரும் மறந்துவிட்டனர். அது கடலில் தன்னுடைய வழியை சுரங்கம் போல் அமைத்து கொண்டு நீந்தி போய்விட்டது.
அவ்விருவரும் அப்புறம் அந்த இடத்தை கடந்தபோது தம் பணியாளை நோக்கி, நம்முடைய காலை ஆகாரத்தை கொண்டு வா, இந்த பிரயாணத்தில் நாம் மிகவும் களைத்து விட்டோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். எந்த இடத்திற்கு அவர்கள் வர வேண்டுமோ அந்த இடம் வரும் வரையில் அவர்கள் களைப்பில்லாமல் சோர்வில்லாமல் நடந்தார்கள். எந்த இடம் அவர்கள் வந்தடைய வேண்டிய இடமோ அந்த இடம் வந்த பிறகு மீண்டும் கடலுக்குள் சுரங்கம் போல் வழியை அமைத்து கொண்டு சென்று விட்டது. அவர்களுக்கும் களைப்பு ஏற்பட்டு விட்டது. அப்படி அவர்கள் அந்த காலை உணவை கொண்டு வரும்படியாக சொன்னவுடன் அப்பொழுதுதான் அந்த பணியாள் சொல்கிறார், அக்கற்பாறையில் நாம் தங்கிய சமயத்தில் நீங்கள் பார்த்தீர்களா? நிச்சயமாக நான் மீனை மறந்துவிட்டேன். மேலும் அதை உங்களிடம் சொல்வதை ஷைத்தானை அன்றி வேறெவனும் என்னை மறக்கடிக்கவில்லை. மேலும் அது கடலுக்குள் தன் வழியை ஆச்சரியமாக அமைத்து கொண்டது என்று பணியாள் கூறினார். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம், நாம் தேடி வந்த இடம் இதுதான் என்று கூறி இருவரும் தம் காலடி சுவடுகளை பின்பற்றி வந்த வழியே திரும்பிச் சென்றார்கள். இவ்வாறு அவ்விருவரும் நம் அடியார்கள் ஒருவரை ஹில்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். நாம் அவருக்கு நம்மிடமிருந்து கிருபை அளித்திருந்தோம். இன்னும் நாம் அவருக்கு நம்மிடமிருந்து கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுத்திருந்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹில்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நன்மையானவற்றை நீங்கள் எனக்கு கற்பிக்கும் பொருட்டு உங்களை நான் பின்தொடரட்டுமா என்று அவரிடம் மூசா கேட்டார். அதற்கு அவர், நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலமாட்டீர் என்று கூறினார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஏனெனில் அதை பற்றி உமக்கு முழுமையான ஞானம் இல்லையோ, ஏனெனில் எதை பற்றி உமக்கு முழுமையான ஞானம் இல்லையோ அதில் நீர் எவ்வாறு பொறுமையாய் இருப்பீர் என்று கேட்டார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், கால தசஜுதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரம், இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமை உள்ளவனாகவும் எவ்விஷயத்திலும் உமக்கு மாறு செய்யாதவனாகவும் நான் இருப்பதை நீங்கள் விரைவில் காண்பீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ நிகழ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையாக இருந்தார்களா அல்லது முந்திக் கொண்டு தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தினார்களா என்பதை மீண்டும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.